நானும் சூர்யாவும் நெப்போட்டிசம் அல்ல, நாங்கள் வாரிசு இது போன்று மற்ற சினிமாக்களில் நடப்பது போல் நடப்பவர்கள் அல்ல, சொல்பவர் நடிகர் கார்த்தி. Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். தமிழ் சினிமாவில் பலர் வாரிசுங்க இருந்திருக்காங்க. நம்ம இருக்கல நாகேஷ் கருத்து, ஆனந்த் பாபு, கமல் கருத்து, ஸ்ருதிஹாசன், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஏன் சிவாஜி கருத்து பிரபு எவ்வளோ வருஷம் நடிச்சின்னு வரல? சிவாஜி இறந்த இருபது வருஷத்துக்கு மேலே அது, பிரபுக்கே அறுபது எழுபது வயசு ஆகுது, இன்னும் நடிக்கலை. அந்த மாதிரி வாரிசுகள் ஒரு சில பேர் இருப்பாங்க சினிமாவில் இல்லை, எல்லாத்துலேயும் ஒரு சில பேர் இருப்பாங்க. அதை நம்ம மறுக்க முடியாது. நெப்போட்டிசம்னா என்ன? தன்னை தவிர வாரிசை தவிர வேறு யாரும் வரக்கூடாதுன்றது. அது தெலுங்கில் அதிகம், ஹிந்தியில் உச்சம். அதெல்லாம் நிறைய பிரச்சனை. சுஷாந்த் சிங் ராஜ்புட் கொலையே செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது கார்த்திக் ஏதோ ஒரு படம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், கவனம் இல்லை. நான் அந்தளவுக்கு சினிமா பார்க்கல, ஏதாச்சும் ஃபேஸ்புக் தள்ளின்னு வரும்போது அது பார்த்தேன். நாங்கள் நெப்போஸ் நெப்போட்டிசம் அல்ல, நெப்போ கிட்ஸ் அல்லன்னு இருக்கார். ஃபஸ்ட்டு உங்கள் ரெண்டு பேரும் நடிகராக எத்தனை பேருங்க ஒத்துக்கிறாங்க? நீங்கள் கவுண்டர்கள், உங்கள் பகுதியில் கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது, ஒத்துக்கிறேன். நான் கூட சூர்யா படம் ரெண்டு மூணு பார்த்துருக்கேன், சில்லுன்னு ஒரு காதல் ஒன்று ரெண்டு. அதற்கடுத்து சூர்யா படம் எங்கெங்க நல்லா இருக்குது, யாருங்க பார்க்குறாங்க? உங்கள் படம் நான் அதுவும் பார்த்தது இல்லைங்க, அவ்வளோதாங்க. அப்படி இருக்கும்போது உங்களை நீங்களே விளம்பரப்படுத்திக்கிறீங்க. சினிமானா சினிமாக்காரன் விளம்பரப்படுத்தாமல் வேறு என்ன பண்ணிப்பான்? எதனா பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்களாம் நெப்போட்டிசம் பற்றி பேசுகிற அளவுக்குலாம் you are not great actor, your dad also not a great actor, அவ்வளோதாங்க. ஆனால் அதனால தான் அவர் இப்போ செல்தட்டி சிவகுமார், இஷ்டத்துக்கு பேசுகிற சிவகுமார்லாம் மாறி இருக்கார், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.